ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி விஜயை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, விஜய் வந்துட்டு ரேணுகாவை பார்த்தாங்க. அப்போது நம்ம மல்லியும் கூட இருக்காங்க. ரேணுகா வா போகலாம், என் கூட வரியா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு டீ பன்னு வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க ரேணுகா. ஆ உனக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறேன், நீ என் கூட வந்தால் மட்டும் போதும், என் கூட வரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சரி சரி நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ஆசிரமத்தை வந்து நடத்தக்கூடிய ஒரு ஆள் வராங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏய் சொன்ன கேளு, வீணா வம்பு வளர்க்காத, இங்கேருந்து நீ ஒழுங்காக போயிடு அப்படின்ற மாதிரி நம்ம விஜயை பார்த்து சொல்கிறாங்க. ஏய் உனக்கு என்ன இங்கே வேலை, வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரேணுகாவோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ எப்படியாவது ரேணுகாவை இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மனோகருக்கெல்லாம் கால் பண்ணி கேட்குறாங்க. அதாவது ரேணுகா இறந்தாங்களா இல்லையா, அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம மனோகருக்கு கால் பண்ணி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தாங்க இல்லையா, ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயே போயிட்டு கேட்க சொல்கிறாங்க விஜய். ஸோ அவரும் போயிட்டு கேட்குறாங்க, நீ வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலை ரேணுகாவை, அது உண்மைதானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்ட கேட்குறாங்க. கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஷாக்காக ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ ரேணுகா வந்துட்டாங்க விஜய்க்கு, இப்போ நாம் வந்து விஜய் கூட இருக்கக்கூடாது, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ட்டும், அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அவங்க, நம்ம இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போது ரேணுகா இருக்கக்கூடிய இடத்துல நம்ம மல்லி வந்துட்டாங்க. இப்போ மல்லி இருக்கக்கூடிய இடத்துல ரேணுகாவை அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டு ஏய் நில்லு அப்படின்ற மாதிரி மல்லியை கூப்பிட்டு நிற்க வச்சிடுறாங்க. மல்லியும் அவங்க கூட இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா நின்று அப்படியே முழிக்கிறாங்க, மாட்டினாங்கடான்னு சொல்லிட்டு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.